மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். லூர்தில் மாதா காட்சி கொடுத்ததின் முக்கியமான சொல்லப்படாத விஷயங்களை நாம் கடந்த நான்கு வீடியோக்களில் பார்த்தோம். இன்றும் அதே போல ஒரு தெரியாத ஒரு செய்தி, நாம் அதிகம் அறியாத ஒரு செய்தியை இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். அன்பார்களே, மாதா லூர்தில் காட்சி கொடுத்தப்ப ஜெபமாலை ஜெபித்தார்கள். மாதா ஜெபமாலை ஜெபிச்சாங்களா அப்படின்ற ஒரு அதிசயமான ஒரு செய்தியாக இது இருக்கும் உங்களுக்கு. அந்த முழுதா அதை சரியா தெரியாதவங்களுக்கு இது ஆச்சரியமானதாக இருக்கும். ஆனால் நடந்த உண்மை அதுதான். அன்பானவர்களே, ஜெபித்த ஜெபமாலை ஜெபித்த மாதா என்ற தலைப்பில் இன்ற இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோக்குள் செல்வதற்கு முன்பாக தேவ அன்னையை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவதாயை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தொலியை மாதாவிற்கு தெரிவிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பாளர்களே, ஜெபமாலையை ஜெபித்த மாதா. ஜெபமாலையை மாதா ஏன் ஜெபிக்கணும்? அவங்க தானே ஜெபமாலையை கொடுத்தாங்க நமக்கு, அவங்க எதுக்கு ஜெபமாலை ஜெபிக்கணும் அப்படின்ற கேள்வி வரும். நியாயமான கேள்விதான். ஆஹ் லூர்தில் மாதா காட்சி கொடுத்த அந்த சமயங்களில் அந்த காட்சி பெற்ற பெர்னதத் ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு ஜெபமாலையோட போகிறாங்க. அப்போ அவங்க சிலுவை அடையாளம் வரைகிறதுக்கு கையை தூக்குறாங்க, வலது கையை. அப்போ அந்த கையை தூக்க முடியல, கையை அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றுது, தூக்க முடியல அந்த குழந்தையால. மாதா அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள்ட்ட இருந்த வெள்ளை நிற ஜெபமாலையை, மாதா வெள்ளை நிற ஜெபமாலை தான் வச்சுருந்தாங்க. அதில் தங்க சிலுவை, அந்த தங்க சங்கிலிகளால் அந்த வெள்ளை வெள்ளை நிற ஜெபமாலை இணைக்கப்பட்டிருந்துச்சு. அது நீண்ட ஜெபமாலையாக இருந்துச்சு. அந்த ஜெபமாலையில சிலுவையை எடுத்து மாதா முதல்ல சிலுவை அடையாளம் வரைகிறாங்க. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறம்தான் அந்த ஜெபமாலையை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மாதா சொல்றாங்க, இப்போ உன்னுடைய சிலுவை அடையாளத்தை நீ வரை அப்படின்ட்டு அந்த பெர்னதத்துக்கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து சிலுவை அடையாளம் வரையுது. அதுக்கப்புறம் தான் அந்த கை இயங்குது அந்த குழந்தைக்கு. ஸோ அது ஒரு புதுமை. இப்போ மாதா முதல்ல சிலுவை அடையாளம் வரைஞ்சி ஜெபமாலை ஆரம்பித்தாங்க.
கூட சேர்ந்து இந்த பெர்னதத் ஜெபமாலையை ஜெபிச்சுது குழந்தை. இதில் மு ஜெபமாலையினுடைய அந்த துவக்க ஜெபம், அதாவது சிலுவையில் பிடிக்கிற விசுவாச பிரமாணம், பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, இதெல்லாம் முதல் பகுதி அவங்க சொல்கிறாங்க பரலோகத்து மந்திரத்தில். ரெண்டாவது பகுதி அந்த குழந்தை சொல்லுது. அதே மாதிரி அருள் நிறைந்த மரியே வாழ்கன்ற ஜபத்தை இந்த குழந்தை சொல்லுது. மாதா அப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஜபமாலை மணிகளை ஒவ்வொன்றாக உருட்டுறாங்க. அவங்க வாயை திறந்து சொல்லலை, ஜபமாலையை வாயை திறந்து ஜெபிக்கல. ஆனால் வாயை திறந்து பெர்னதத் குழந்தை ஜெபிக்குது. கூட மாதா தன்னுடைய அந்த ஜபமாலையை என்ன செய்யறாங்கன்னா ஒவ்வொரு மணிகளாக உருட்டு நவுந்துக்கிட்டு போகுது ஜபமாலை ஜபிக்கிறதுக்கு அர்த்தமா. வாய் விட்டு சப்தமாக கீழே இருக்கிற பெர்னதத் சொன்னாலும் மாதா வாயை திறக்காமல் மௌனமாக இருந்து அந்த மணிகளை மட்டும் உருட்டுறாங்க. ஸோ இது என்ன நடக்குதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஜபமாலையை சொல்கிறதா நடந்திருக்குது. அப்போ ஜபமாலை ஜபிக்கிறதுங்கிறது மாதாவோடு சேர்ந்து நடக்குது. நாமும் வீட்டில் ஜபமாலை ஜபிக்கிறப்ப அல்ல தனியாக ஜபமாலை ஜபிக்கிறப்ப இதே தான் நாம் நினச்சிட்டு இருப்போம், நாம் மட்டும் ஜபமாலை ஜபிக்கிறோம் என்று. ஆனால் எப்பொழுதெல்லாம் ஜபமாலை நாம் ஜபிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் மாதாவும் நம்மோடு சேர்ந்து ஜபிக்கிறாங்கன்றதான் மிக மிக உண்மை. அதுதான் லூர்துல மாதாவை செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்பிக்கையோடு நாம் ஜபமாலை ஜபிக்கணும். அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, மாதாவுக்கு அந்த அருள் நிறைந்த மரிய ஜபத்தில் அந்த இரண்டாவது பகுதி அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வரனிய மாதாவே அது சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவங்க தான் அதை அது சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அந்த பகுதி அவங்களுக்கு இல்லை, தேவையில்லை அப்படின்றாங்க. அதனால் இது ஒரு ஒரு செய்தி இது. ஆக ஜபமாலை பக்தின்றது ஒவ்வொரு கத்தோலிக்கர்களுக்கும் மிக முக்கியமானது. ஜபிக்கின்ற பொழுது நாம மட்டும் ஜபிக்கிறதுல கூட சேர்ந்து மாதாவும் ஜபிக்கின்றார்கள் அப்படின்றதுதான் மாதா நமக்கு லூர்தில கற்றுத்தந்த பாடம். ஆகவே ஒவ்வொரு முறை நீங்கள் ஜபமாலை கையில் எடுக்கிறப்ப என் மாதா நம்ம கூட இப்போ இருக்கிறாங்க, இப்போ என்னோட சேர்ந்து ஜபமாலை ஜபிப்பாங்க அப்படின்றத நினச்சி நாம் ஜபமாலை ஜபிப்போம். மாதாவுக்கு அதிக ஜபமாலைகளை காணிக்கையாக ஒப்பு கொடுப்போம். அன்பானவர்களே, இந்த செய்தியோடு இந்த இந்த இன்றைய வீடியோ முடி முடிக்கின்றோம். இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதர்களாக இருந்து இந்த செய்தியை பரப்பி ஜபமாலை பக்தியை நாம் பரப்புவோம். தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. நன்றி. மரியாயே வாழ்க.